ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா oats வச்சு நம்ம ஒரு 2 ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து oats dosa தான் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து 2 பேருக்கு oats dosa எடுக்க போகிறேன். அதனால் வந்து 1 கப் வந்து oats எடுத்துக்கிறேன். அது கூடயே வந்து 1.5 கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் நான் சமைக்க போகிறேன் அப்படின்னா ஹாஃப் கப் oats எடுத்தால் போதும். அது கூட வந்துட்டு 1 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துட்டு அதை வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அதை சோக் பண்ணிடுங்க. oats வந்து நல்லா ஊறணும். இப்போ பார்த்தீங்கன்னா oats வந்து நல்லா ஊறிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக தோசை ஊற்ற போகிறோம். அதனால் வந்துட்டு நம்ம இதை அரைச்சி தான் ஊற்றணும். அதனால் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம இந்த ஊற வச்ச ஓட்ஸை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ அது கூடயே பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். ஸோ பெரிய வெங்காயம் வந்துட்டு நான் வந்து 2 பேருக்குங்கிறனால ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் அரை கப் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் எடுத்தால் கூட போதும். ஸோ அது கூடயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் வந்துட்டு சீரகம் வந்து ஆட் பண்ணுறேன். இது கூடயே வந்துட்டு தயிர் வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் வந்து புளிக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப புளிச்சிருந்தது அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ புளிக்காத தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். தயிர் ஆட் பண்ணி இதை நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் என்ன கன்சிஸ்டன்சியில் கிரைண்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இது கூட வந்து நீங்கள் என்ன சால்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சால்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா கூடயே வந்து கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணணும். ஒரு கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ கன்சிஸ்டன்சி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தோசை ஊற்றுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஸோ இப்போ வந்து தோசை தவா காஞ்சதுக்கப்புறமா அதில் எப்பவும் போல் நான் வந்துட்டு தண்ணி தெளிச்சுட்டு தோசை வந்து ஆஸ் யூஷுவல் தோசை ஊற்றுறக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக இந்த தோசை வந்துட்டு சம்டைம்ஸ் வந்து பிஞ்சு வரும். பிஞ்சு வரும்னா ரொம்ப பியாது, ஓரளவுக்கு ஓகே சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நீங்கள் மூடி வச்சு எடுத்து நல்லா வேக விட்டுருங்க. நான் வந்து எனக்கு என் பொண்ணும் அழுதுட்டு இருந்தனால நான் கொஞ்சம் அவசர அவசரமாக எடுத்துட்டேன். ஸோ நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. வேக விட்டு திருப்பி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து oats dosa வந்து ரெடி ஆயிரும். ஸோ இது வந்து நீங்கள் லேசாக ரோஸ்ட் மாதிரி வேணும் எனக்கு அப்படின்னாலும் நீங்கள் லேசாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து ஓட்ஸ் தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீதி இருந்த அந்த மாவுலேயே, அந்த ஓட்ஸ் அரைச்சதுலேயே 2 எக்கு வந்து நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். ஸோ 2 எக்கு உடச்சி ஊற்றி உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சமாக சால்ட் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் வேணும்னாலும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இதில் வந்துட்டு சால்ட் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நம்ம ஆம்லேட் ஊற்றுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி ரொம்ப தோசை ஊற்றுற மாதிரிலாம் ரொம்ப சுற்றி விடணும்லாம் இல்லை. சும்மா லைட்டாக ஆம்லேட் ஊற்றுனா எப்படி எல்லா பக்கமும் பரப்பி விடுவோமோ அந்த மாதிரி பரப்பிட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா எப்பவும் போல் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நான் வந்து லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக அது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்து மீதி இருந்த அந்த ஓட்ஸ் இது கூடயே நான் வந்து எக்கு உடச்சி ஊற்றி லஞ்சுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இது நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நல்லா திருப்பி போடுங்க. நான் ஆர்வ கோளாறுல அப்படியே திருப்பி போட்டுட்டேன். ஸோ இது வந்து உண்மையாகவே இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சரியான சாஃப்டாக இருக்கும். அப்படியே பிச்சா அப்படியே அழகாக பிஞ்சு வரும். ஸோ இது கூட வந்துட்டு நீங்கள் ஆஃப்டர்நூன் பொரியல் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். நான் கூட்டு இருந்தனால கூட்டு கொஞ்சம் வச்சு லஞ்சை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.